Aadheeswaran story டைம்ஸின் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு உலகத்தின் புகழ்மிக்க ஒரு அற்புதமான மனிதரை பற்றி பார்ப்போம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Aadheeswaran Story Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். அதை நீங்க தங்கு தடை இல்லாமல் பார்க்க முடியும். நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. அதே போல உங்க கருத்துக்களை இங்கே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அப்பதான் நல்ல நல்ல விடயங்களை வீடியோக்காக நம்ம பதிவிட முடியும். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். அந்த சிறுவனுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும் பொழுது அவனையும் அவனுடைய அம்மாவையும் விட்டு வேறு ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அப்பா கிளம்பி போயிட்டார். வறுமையிலும் வருத்தத்திலும் அந்த இளைஞன் வளர்ந்தான். ஒன்றுமே இல்லாதவன் உயர்வது எப்படி என்கிற கேள்வியை சுமந்தபடி நூலகங்களே கதி என்று கிடந்தான். நாம் என்னவாக இருக்கிறோமோ அதுவாகவே உயர்கிறோம் என்று உலகின் மூத்த பேராசான் திருவள்ளுவர் சொன்னது போலவே நெப்போலியன் ஹில்ஸும் தன்னுடைய கருத்தாக சொல்லியிருக்கிறார். அதை அந்த இளைஞன் எடுத்து மனதில் ஏந்தி கொண்டு தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு அவன் பல வேலைகளை செய்துள்ளான். அப்படியாக அவன் உயர்ந்து அமெரிக்காவின் உலக புகழ்பெற்ற வானொலி பேச்சாளருமாக, நிகழ்ச்சி தொகுப்பாளரும், மனிதவள மேம்பாட்டு ஊக்கமிகு எழுத்தாளருமாக திகழ்ந்த Earl Nightingale தான் அந்த மனிதர், அந்த புகழ்பெற்ற மனிதர். அவர் தன்னுடைய வெற்றியின் ரகசியங்களாக சிலவற்றை இங்கே தந்துள்ளார். அது என்னென்று பார்ப்போம்.
அமெரிக்காவின் புகழ்பெற்ற வானொலி பேச்சாளரும் நிகழ்ச்சி தொகுப்பாளரும் மனிதவள மேம்பாட்டு ஊக்கமிகு எழுத்தாளருமான Earl நைட்டிங்கேலின் வெற்றி ரகசியங்களில் சில. நாம் மற்றவர்களிடம் காட்டுகின்ற அணுகுமுறையே அவர்கள் நம்மிடம் காட்டுகின்ற அணுகுமுறையை தீர்மானிக்கின்றது. நமக்கான வெகுமதிகள் எப்போதுமே நமது சேவைக்கான சரியான விகிதத்தில் இருக்கும். நமது தற்போதைய கம்பீரமான எண்ணங்களின் திசையிலேயே நம் மனதின் நகர்வுகளும் அமைந்திருக்கின்றன. எங்கு சரியான திட்டமிடல் இல்லையோ அங்கே உங்களால் சலிப்பைத்தான் பெற முடியும். நமது ஆர்வம் மற்றும் உற்சாகத்தின் விரிவாக்கப்பட்ட செயல்பாடே படைப்பாற்றல் என்பதாகும். பெரிய விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் வாழும் இந்த உலகமானது நமது அணுகுமுறை மற்றும் எதிர்பார்ப்புகளின் கண்ணாடியை போன்றது. இலக்கு உடையவர்களே வெற்றி பெறுகிறார்கள். ஏனென்றால் எங்கு செல்ல வேண்டும் என்பதை அவர்கள் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு செயலும் திட்டத்தின் மூலமாகவே தொடங்குகின்றது. நம் ஆழ்மனதில் பதியக்கூடியது எதுவாகினும் ஒரு நாள் அது உண்மையாக நடந்தேறும். திட்டம், வழிமுறை மற்றும் இலக்கை நோக்கிய அழுத்தத்திற்கான தைரியம் ஆகியவையே உங்கள் அனைவரின் தேவையாகும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உட்புறத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது வெளிப்புறத்தில் தெரிந்து விடுகிறது.
இவ்வாறாக அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இன்னும் நிறைய இருக்கிறது. அவருடைய புத்தகங்கள் வாயிலாக ஒவ்வொன்றையும் நாம் பார்க்க முடியும். The strangest secrets என்கிற புத்தகங்கள் மூலமாக அவர் நிறைய கருத்துக்களை, ஊக்கமான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை இந்த மனித குலத்திற்கு சொல்லி சென்றிருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தி நம்முடைய வாழ்வில் நாமும் வளர்ச்சி பெற்று செழிப்பான ஓர் உயர்வான இடத்தை பெறுவோம். இந்த வீடியோ வழக்கம் போல உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கெல்லாம் இதை வந்து பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Aadheeswaran Story Times அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை, நன்றி, வணக்கம்.